சிவசிவ. திருச்சிற்றம்பலம். பெண்கள் அனைவரும் மிக அழகாக இருக்க வேண்டும் என்றுதான் எண்ணுவோம். பெண்களின் பின்னழகுக்கு தலைமுடி சிறப்பாக இருக்கும். தலைமுடியின் அடர்த்தியும் நீளமும் நன்றாக இருந்தால் பெண்கள் பின்னாடி இருந்து பார்த்தாலும் மிக அழகாக தெரிவார்கள். சரி, பின்னழகான இந்த தலைமுடியை நாம் எப்படி பாதுகாத்து வளர்க்க வேண்டும் என்று பார்ப்போம். அடர்த்தியான முடி வளர்வதற்கு நாம் சில டிப்ஸ்களை எடுத்து செய்து பார்க்க வேண்டும். நான் சில யோசனைகள் சொல்கிறேன், செய்து பாருங்கள். இது அனுபவத்தின் மூலம் தெரிந்து கொண்ட விஷயம். பார்ப்போம். முதல் விஷயம், 100 வெங்காயத்தை எடுத்து தோல் உரித்து நன்றாக நசுக்கி சாறெடுத்து அந்த சாற்றினை தொட்டு தொட்டு முடி இடுக்குகளில் அனைத்தும் மெதுவாக தேய்த்து தலை முழுவதும் ஒரு 15 நிமிஷம் வைத்திருந்து பின் ஷாம்பு வைத்து தலைக்கு குளிக்க வேண்டும். இதனால் முடியின் அடர்த்தி அதிகமாகும், நன்றாகவும் வளர ஆரம்பிக்கும், உடம்பின் சூடு தணியும். இரண்டாவது டிப்ஸு, கருவேப்பிலையை 48 நாட்கள் அதிகாலையில் ஒரு கைப்பிடி எடுத்து மிக்சியில் போட்டு நன்றாக அரைத்து அதனுடைய சாறை எடுத்து தினமும் குடித்து வர வேண்டும். இதை 48 நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். இவ்வாறு செய்யும்போது முடியின் அடர்த்தியும் திண்ணமும் அதிகமாகும். மூணாவது டிப்ஸு, நாம் எப்போதுமே தலையில் எண்ணெய் வைத்து கொள்ள மாட்டோம். வாரத்திற்கு 2 முறையோ இல்லை 3 முறையோ நாம் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். இவ்வாறு வாரத்தில் 2 நாளாவது கட்டாயம் எண்ணெய் அதிகமாக வைத்து ஒரு அரை மணி நேரம் கழித்து குளித்து வரும்போது உடல் சூடு தணியும். அவ்வாறு குளித்து வருவதால் நாம் கேர் ஆயில் என்னும் ஒரு வகை ஆயிலை நாம் தலைக்கு தேய்க்க வேண்டும். இந்த ஆயில் மூலிகை ஆயிலாகவும் இருக்கலாம், இல்லை என்றால் ஹெர்பல் அந்த கருவேப்பிலை, வேப்பிலை, துளசி இந்த மாதிரி தாவரங்களில் உள்ள சாறு எடுத்து அதை தேங்காய் எண்ணெயுடன் கலந்து தேய்த்து வந்தால் முடி உதிராமல் இருக்கும்.
துளசி என்று எடுத்துக்கொண்டால் அது பேன் வராமல் பாதுகாக்கும். வேப்பிலை உங்களுக்கு தலை அரிப்பு இல்லாமல் நன்றாக இருக்கும். கருவேப்பிலை போடும்போது நமக்கு முடியின் கருமை நிறம் அதிகமாக தோன்றும். இவ்வாறு நாம் 3 முறைகளில் நம் முடியை பாதுகாத்து வந்தால் மிகவும் அழகாக இருக்கும். இந்த ஹெர்பல் ஐட்டம் உள்ள ஹேர் ஆயில் செய்து நாம் தலைக்கு தேய்த்து வர வேண்டும். இதனால் கண் குளிர்ச்சி அடையும், முகமும் அழகாக தோன்றும். இந்த ஹெர்பல் ஐட்டம் உள்ள எண்ணெய் நாங்கள் ரெடி பண்ணுகிறோம். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் தருகிறேன். இதில் நீங்கள் எனக்கு இவ்வளவு வேண்டும் ஹெர்பல் ஐட்டம், இல்லைன்னா மூலிகை சாறு ஐட்டம் அப்படி என்று தெளிவுபடுத்தி சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். சுத்தமான தேங்காய் எண்ணெய் தோப்பிலிருந்து கிடைக்கும், தேங்காய் கொப்பரையிலிருந்து வெயிலில் மட்டுமே ப்ராசஸ் செய்து, அதாவது காய வைத்து எடுத்து செக்கில் மரச்செக்கில் கொடுத்து எண்ணெய் எடுக்கிறாங்க. இந்த ஆயிலில் தான் இந்த ஹேர் ஆயில் நாங்கள் தயார் பண்ணுறோம். வேணும் என்பவர்கள் ஆர்டர் செய்து வாங்கி கொள்ளலாம். பின் நாம் சாப்பிடும் உணவிலும் முருங்கைக்கீரை.